அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பணம் பணம் தானே எல்லாருக்கும் பிரச்சனை. எல்லா மனிதனும் என்ன சொன்னாலும் வெளியே சொல்லாமல் வந்து என்ன சொன்னார், வெளியே சொல்லாமல் கஷ்டப்படுகின்ற ஒரே ஒரு விஷயம் பணம் தான். இந்த பணத்தை வந்து நமக்கு அழகாக கொண்டு வருவதற்கு ஏதாவது நட்சத்திரங்கள் இருக்கிறதா? எத்தனையோ விதி விதிகள் சொல்லியிருக்கோம். இந்த பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய இந்த சுக்கிர பகவானை நித்தமும் வந்து அவங்க எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு அருள் பாலிக்க மாட்டாங்க. பெரும்பணம் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வரும், சிறு பணம் ஒரு நாளைக்கு வரும். அன்னாட பணம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா படக்குன்னு எங்கேயாச்சும் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிடுவார். அவர் மீண்டு வருவதற்கு என்ன சார் ரெண்டரை நாள் ஆகும். அப்போ இதெல்லாம் உடைப்பதற்கு ஒரு விதி வித்தை இருக்கிறதா அப்படின்னா இருக்கு இருக்குது. எல்லோரும் முறையாக கடைப்பிடிச்சிங்கன்னா ஏதாவது ஒன்றை கடைப்பிடிச்சிக்கிடுங்க, மற்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. எல்லாத்தையுமே செய்யணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுடைய மனதில் குழப்பத்தை ஒரு ஆணித்தரமானது. நமக்கு எது இதுதான், நமக்கு எது இதுதான், இந்த நடைமுறையை நம்ம கடைப்பிடிச்சு போயிட்டே இருப்போம். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கும்போது என்ன சொன்னால் அதை தெரிந்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலை மட்டும்தான் உங்களுக்கு வேணுமே தவிர அதை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து அதையும் செயல்படுத்தி பார்ப்போம் என்பது உங்களுடைய மனதோடைய அந்த தன்மையை வந்து சிதறடித்து விடும் சிதறடித்து விடும். அப்போ நம்ம என்ன செய்வோம், ஒரு கண்டினியூஷனை வந்து ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்த கண்டினியூஷன் தெரிஞ்சதா இதை விடக்கூடாது, அந்த பழசை விடக்கூடாது. நீங்கள் அதை கட் பண்ணிவிட்டு இதை ஆரம்பிப்பீங்க, அங்கே டிஸ்கன்டினியூ ஆகி வந்து அதை அதோட ஆஃப் ஆயிரும். இது திரும்ப வளர்வதற்கு ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நாள் ஆகும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்படி ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம், இன்றைக்கி நான் சொல்கிற விஷயம் அற்புதமான விஷயம். இந்த விஷயத்தை வந்து மனிதன் செய்து பார்க்கணும், செய்து பார்க்கணும். அந்த செய்ய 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 செய்யத்தான் செய்ய செய்ய செய்யத்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதை ரெகுலராக பண்ணிக்கிட்டே வரணும். மாதா மாதம் ரெகுலராக ஒரு குறிப்பிட்ட நாலு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த நாலு நட்சத்திரங்களை வந்து நீங்கள் நல்லா இதில் கா இதில் குறித்து வச்சு பஞ்சாங்கத்தில் அண்டர்லைன் பண்ணி வச்சிடணும். அண்டர்லைன் பண்ணி வச்சு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா விளக்கு போட்டு விளக்கு போட்டு அது என்ன வழிபாடு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அவிட்ட நட்சத்திரம் வருகின்ற என்று ஒரு சின்ன மகாலட்சுமி சிலை அற்புதமாக நல்லா விளக்கி நல்லா சந்தனம் குங்குமம் வைத்து மல்லிகைப்பூ உதிரிப்பூ ரெடி பண்ணி போட்டு ஒரு தேங்காயை ரெண்டாக உடைங்க. ஏன்னா எதுக்கு தேங்காய் அப்படிங்கிறது, தேங்காய் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு விதத்தில் வந்து அந்த தேங்காயில் இருக்கு, தேங்காய் வந்து ஒரு சக்தி மிக்க ஒரு, ஏன் இறைவனுக்கே வந்து தேங்காய் உடைத்து தான் சாமி கும்பிட்றோம். அப்போ அந்த தேங்காயை நல்லா நீட்டாக நாரெல்லாம் நல்லா உரிச்சு ரெண்டாக உடைச்சி அந்த மகாலட்சுமிக்கு முன்னாடி அது விழுகாத அளவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அழகாக அடியில் வந்து சந்தன வெள்ளையை வச்சுக்கிடுங்க, மஞ்சள் துண்டை வச்சு நல்லா நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி நல்ல நல்லெண்ணெய், இதுக்கு நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய் ஊற்றி வந்து என்ன சொல்லலாம்னா ஏதாவது ஒரு இனிப்பு கண்டிப்பாக வைக்கணும். இனிப்பு கண்டிப்பாக வச்சு என்ன சொல்லலாம்னா வந்து பணம் பணம் வந்து ஒரு பத்து ரூபா கட்டு தாள், இல்லை ஐம்பது ரூபா கட்டு, அல்லது நூறுரூவா கட்டு, அல்லது ஐநூறுரூவா கட்டு தாள் நூற்றி எட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. எங்களுக்கு அவ்வளவெல்லாம் எங்களுக்கு அந்த வசதி இல்லைன்னா நூற்றி எட்டு ஒரு ரூபா காயின்ஸ், இல்லை நூற்றி எட்டு அஞ்சு ரூபா காயின்ஸ், இல்லை நூற்றி எட்டு பத்து ரூபா காயின்ஸ், இவ்வளோ தான். இதை ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் உதிரிப்பூ வச்சுக்கிடுங்க. உதிரிப்பூ வச்சு என்ன சொன்னால் தேங்காய் விளக்கு பொருத்தினா ரெண்டு ரெண்டு நாட்டுப்பழம் கண்டிப்பாக வைக்கணும். அதில் ரெண்டு பத்தி குத்தணும். ஒரு இனிப்பு எது வேணாலும் வைக்கலாம், வீட்டில் செஞ்சு வைக்கலாம், கடையில் வாங்கி வைக்கலாம். வடக்க வாத்து உட்காருங்க. வடக்க வாத்து உட்காந்து விளக்கு ஏற்றி விட்டு என்ன சொல்லலான்னா வந்து மகாலட்சுமியை ஒரு நல்ல தாம்பாளத்தில் வைங்க. தாம்பாளத்தில் சின்ன தாம்பாளத்தில் வைங்க. அழகாக அந்த ஒரு ரூபா காயின்ஸை வந்து எடுத்து என்ன சொல்லலான்னா ஒரு பூ ஒரு காயின்ஸ், நூற்றி எட்டு பூ கிடைக்கலைன்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து ஓம் ஓம் சீம் ஓம் ஓம் சீம் ஓம் ஓம் சீம் ஓம். இந்த ஓம் சீம் ஓம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒவ்வொரு காயின்ஸுக்கும் நீங்கள் சொல்லி ஒரு காயின்ஸு ஒரு பூ மகளா மகாலட்சுமி மேலே கனகாபிஷேகம் பண்ணணும். கனகாபிஷேகம் என்பது தங்கத்தால் பண்ணுவார்கள். நமக்கு தங்கம் இருந்தால் ஒன்றை வைத்துக்கொள்ளலாம், ஒரு தங்க காயின்ஸ் இருந்தால் வச்சுக்கலாம். அப்போ கனகாபிஷேகம் என்பது ஒரு பெரிய பொக்கிஷம். அப்போ அந்த கனகாபிஷேகம் வந்து தெய்வத்திற்கு பண்ணுவார்கள். அப்போ மனகா மகாலட்சுமிக்கு கனகாபிஷேகம் பண்ணுவது, காசால் அர்ச்சனை பண்ணுவது, நோட்டால் வந்து என்ன சொல்கிறேன்னா அர்ச்சனை பண்ணுவது. நான் இருபத்தஞ்சி வருஷத்திற்கு முன்னாடி அஷ்டமி திதி என்று, வளர்பிறை அஷ்டமி திதி என்று மகாலட்சுமி எடுத்து வச்சு பத்து ரூபா கட்டு இல்லை ஐம்பது ரூபா கட்டு இருக்கும். அன்றைக்கு இளமையான பருவம். அந்த இளமையான பருவத்தில் ஜோதிடத்தின் மேலும் ஆன்மீகத்தின் மேலும் அதிகமான பற்று. இப்போ முத்தி நல்லா வந்து ஒரு பக்குவமான வயசு வந்த பிறகு நான் சாமி கும்பிட்ற நேரமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பத்து நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் தான், அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப உயர் ஒரு நல்ல கல்வியை கற்று சரியாக வந்துட்டீங்கன்னா ஜாதகத்தை இப்படி பார்த்தோன்னே பத்து நிமிஷத்தில் சொல்லி முடிச்சுட்டு போ அனுப்பிடலாம். தெரியாதவங்களுக்கு தானே பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி அனுபவத்தில் அனுபவசாலிகள் வயதில் முதிர்ந்தவர்களிடம் ஜாதகம் கற்பது இலகுவாக கற்றுக் கொடுத்துருவாங்க. இலகுவாக கற்றுக் கொடுத்துருவேன். என்கிட்டலாம் யார் வந்தால் இலகுவாக கற்றுக் கொடுத்துருவேன். ஏன்னா கற்றுக் கொடுக்கறதுக்கு எனக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குது. நான் கிளாஸ் எடுத்தேன்னு வைங்க, எத்தனை பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ராஜபாளையத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அழகாக குமிஞ்சிருவோம். அது நான் படிக்கும்போது எனக்கு இட்ட உத்தரவு அடுத்த சந்ததிக்கு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி தான். இதில் ஒரு பெரிய ரகசியமெல்லாம் படித்து வச்சதுனால தான் இன்னுமே இருபத்தேழு வருஷம் இந்த ஃபீல்டில் வந்து ஆயிடுச்சு. எல்லா வித மாந்திரிகம் எல்லாமே வந்து என்ன அஷ்டமாசத்தெல்லாம் படித்தேன். அதெல்லாம் முடி முடியும். ஒரு திசை காலங்கள் வந்து மரணத்தை மரணத்தை கூட வந்து தவிர்க்க முடியும். இறைவனுக்கு நம்ம ஒருத்தன் உயிர் தானே வந்து பெரிய விஷயம். அவெல்லாம் அப்படிலாம் வரலாம் கிடையாது. நம்ம அதை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு தெரியணும். ஏன் வந்து மார்க்கண்டேயன் போய் வந்து என்ன சொன்னால் டேக்கிள் பண்ணலையா? அப்போ அவங்களுக்கு மட்டும் விதி விலக்கா? நம்மளாம் விதி விலக்கு, நம்மளும் மனுஷங்க தானே. அப்போ அந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா ரகசிய வித்தைகள் இருக்கிறது. என்னென்னா இவங்க படிச்சுட்டு போனவங்க சும்மா இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். படிச்சுட்டு போனவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அப்போ நான் படிச்சிருக்கேன், இந்த இடத்துலேயே தான் இருக்கேன், ஏன் ஊர் ஊராக சுற்றலை, ஏன் போகலை அப்படின்னா நம்ம இடத்துக்கு வரட்டும் அப்படின்னா எத்தனை பேர் என்கிட்ட வந்து என்ன சொன்னா போராடி இருப்பாங்க, எத்தனை பேர் என்னை திட்டியிருப்பாங்க. என்கிட்ட மட்டும் அந்த காரியம் பழிக்காது. நான் வந்து பொழப்புக்கான வழி சொல்லிடுவேன், பொழப்புக்கு வழி சொல்லிடுவேன், அதை வந்து தீர்க்கிறதுக்கு வழி சொல்லிடுவேன். அதை என்னுடைய சந்ததிக்கு கொடுக்க சொல்லி மட்டும்தான் உத்தரவு கொடுத்துருக்கிறதுனால அதை மீறி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இந்த அவிட்டம், அவிட்ட நட்சத்திரம், மக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இதெல்லாம் வந்து அவிட்டம் தவிட்டுப்பானையெல்லாம் தங்கமாகும். மகம், மகத்தோடைய அதிதேவதை யார்? சுக்கிரன். அனுசத்தோடைய அதிக தேவதை யார்? லட்சுமி நரசிம்மர். பூரட்டாதி நட்சத்திரத்தோடைய அதிதேவதை யார்னா குபேரன். இவர்கள்தான். அவன் இவங்களை தான் போய் பிடிக்கணும்.
அப்போ இன்றைக்கி வந்து அவிட்ட நட்சத்திரம் ஒரு நாலு மணி வரைக்கும் என்னமோ இருந்தது. நான் காலையிலே வந்து என்ன சொல்கிறேன்னா, மகாலட்சுமியை எடுத்து வச்சு என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு என்ன நீங்கள் வந்து நிவேதானம் வைக்கணும்னா தேன், தேன் தான் நிவேதானம் வைக்கணும். அதில் தேனில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தும்பைப்பூன்னு ஒன்று இருக்குது. அந்த தும்பைப்பூ இதை இப்பெல்லாம் ரேரு, அது கிடைக்காது. தும்பைப்பூ போட முடியல, தேன் வைங்க. தேன் வைக்க முடியலைன்னா பனங்கற்கண்டு வைங்க. இதான் நிவேதானம். இது முக்கியமான நிவேதானம். அப்போ அந்த பனங்கற்கண்டு இருக்கணும், இல்லைன்னா தேன் இருக்கணும். நம்ம மற்ற இத்தியாதிகள்லாம் வைக்கிறதெல்லாம் வந்து நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம். அப்படி வச்சு கனகாபிஷேகம் பண்ணணும். மகாலட்சுமிக்கு கனகாபிஷேகம், காயின்ஸ் வச்சு நூற்றி எட்டு காயின்ஸ் இல்லைன்னா நூற்றி எட்டு ரூபாய் தாள்கள் அப்படி நீங்கள் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு மணி நேரம் நீங்கள் மந்திரமெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் விளக்கறிய விடுங்க. அந்த எல்லாம் முடிஞ்ச பிறகு விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு இனிப்பெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நாட்டு வாழைப்பழம் வந்து பசுமாட்டுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். அந்த பணத்தை அப்படியே கொண்டு போய் என்ன செய்யுங்க, பீரோக்குள்ள உங்கள் வீட்டில் வாழ்நாள் முழுவதும் இந்த நாலு நட்சத்திரங்களில் நீங்கள் செய்ய செய்ய பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் மறக்கடிச்சிரும். இன்றைக்கி அவிட்டத்தில் செஞ்சுருக்கோம், நாளைக்கு சதயம் பூரட்டாதியில் செய்யணும். பூரட்டாதி முடிஞ்ச பிறகு என்ன சொல்லலான்னா வந்து மகம் வரும். மகம் வந்த பிறகு அனுசம் வரும். இந்த நட்சத்திரங்கள் எங்கே இருக்குது தெரியுமா? பணவரஸ்தானத்தில் இருக்குது. பணவரஸ்தானம், காலபுருஷனுடைய பணவரஸ்தானம். அனுசம் இருப்பது விருச்சிகம், அவிட்டம் பூரட்டாதி இருப்பது காலபுருஷனுடைய பணவரஸ்தானம் ஆகிய கும்பம், மகம் இருப்பது காலபுருஷனுடைய பணவரம் ஆகிய அஞ்சாம் இடம். அப்போ நம்ம என்ன எதை இயக்கிறோம்? அஞ்சு எட்டு பதினொன்று இயக்கிறோம். இது காலபுருஷனுடைய அஞ்சு காலபுருஷனுடைய அஞ்சு எட்டு பதினொன்று இயக்கிறோம், இயக்கணும். அப்போ காலபுருஷனுடைய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று அப்படின்னு சொல்லி வரும்போது இதில் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த நாலு நட்சத்திரங்கள் தான் சொல்லப்பட்டுள்ளது. ஏன் சார் ரிஷபத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா ரோகிணியை இயக்கலாம்ல, ரோகிணியை இயக்கலாம்ல அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால் வந்து அதை வந்து நமக்கு அவங்க கோடிட்டு காட்டலை, கோடிட்டு காட்டலை. என்ன காரணம்னா சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் ஏற்றமும் ஏற்றமும் இறக்கமும் என்ன சொல்கிறோம், வளர்விரை தேய்விரைகளில் இருந்தே ஆகும். அப்போ இதே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரோகிணி நட்சத்திரம் ஓடு ஓடிக்கொண்டிருக்கும்போது தேய்விரை ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஏன்னா அன்னைக்கு கதாநாயகன் யார்? சந்திரனுடைய நட்சத்திரம். அவன் தேய்பிறையில் போய் உட்காந்துருந்தான்னு நல்லா இருக்கா இல்லையா? இது இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா வளர்பிறை தேய்பிறை என்று சொல்லக்கூடிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சிம்மத்தில் இருந்து சிம்மத்தில் சந்திரன் இருக்கும்போது ஜம்முன்னு இருப்பார், விருச்சிகத்தில் நீசமாயிருப்பார். ஆனால் விருச்சிகம் வலுவான இடம், விருச்சிகம் வலுவான இடம். அதனால் அந்த இடத்த நீங்கள் நினைக்கலாம் சந் சந்திரன் நீசம் அப்படின்னு நினைக்கலாம். விருச்சிகத்து சந்திரன் வந்து வலுவானது. கும்பத்து சந்திரன் வந்து என்ன சொன்னால் கோடிகளை அள்ளி கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த நாலு நட்சத்திரம் வரும்போது மகாலட்சுமி சிலை எடுத்து வச்சு ஒரு தாம்பாளத்தில் வச்சு கொஞ்சம் மல்லிகைப்பூ போட்டு உதிரிப்பூ போட்டு நூற்றி எட்டு ஒரு ரூபா காயின்ஸ் ரெடி பண்ணிக்கிடுங்க. நூற்றி எட்டு ரூபாய் நோட்டுகள் ரெடி பண்ணிக்கிடுங்க. ஒரு தேங்காயில் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு ரெண்டு நாட்டு வாழைப்பழம் அதில் பற்றி குத்தணும். ஒரு இனிப்பு வைக்கணும். இனிப்பு கண்டிப்பாக வைக்கணும். தேன் அல்லது பனங்கற்கண்டு கண்டிப்பாக வைக்கணும். வச்சு வடக்க பார்த்து உட்காந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஓம் சீம் ஓம் மகாலட்சுமியோடைய பீஜா மந்திரம் இதுதான். ஓம் சீம் ஓம், ஓம் சீம் ஓம், ஓம் சீம் ஓம். எவ்வளவு தடையை சொல்ல முடியுமோ சொல்லி ஒரு காயின்ஸு ஒரு பூ, ஒரு காயின்ஸு ஒரு பூவுன்னு அந்த அம்மாவுடைய சிரசின் மேல் வையுங்கள். மெதுவாக வையுங்கள். வைத்தீர்கள் என்று சொன்னால் தங்க காயின்ஸ் இருந்தால் அதை ஒன்று ரெண்டு நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக என்ன சொல்லணும், பணமழை கொட்டக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த நாள் தான். செஞ்சேன்னு வைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். பணவரஸ்தானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை இயக்க இயக்க வெற்றி கிடைக்கும் என்று கூறி செயல்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். தேனை சாப்பிட்டுக்கலாம், பனங்கள் கண்டை சாப்பிட்டுக்கலாம். நாட்டு வாழைப்பழம் மட்டும் இது பண்ணிக்கணும். தேங்காயை திருகி என்ன செய்யுங்க, ஒன்று ரெண்டையுமே என்ன சொன்னாலும் திருகி வந்து நல்லா பால் எடுங்க. பால் எடுத்து குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் பனங்கள் கண்டு போட்டு குடிங்க. உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், பணமும் நன்றபடியாக வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிபாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.